ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு ஆண்டும் தவக்காலத்தின் தொடக்க நாளாகிய திருநீற்று புதனன்று நமக்கு கொடுக்கப்படுகின்ற நற்செய்தி வாசகம் நாம் அனைவரும் அறிந்ததுதான். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசிக்கப்படுகின்ற 5ஆம் அதிகாரத்திலே இருக்கின்ற அந்த வசனங்கள். உண்மையான ஜெபம் எது, உண்மையான நோன்பு எது, உண்மையான பிறரன்பு பணிகள் எது என்பதை அங்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பிக்கின்றார். நம்முடைய ஜெபங்களும் நம்முடைய தவங்களும் நம்முடைய பிறரன்பு செயல்களும் மறைவாக இருக்க வேண்டும். அவை இறைவனுக்கும் நமக்கும் தெரிய வேண்டிய அளவிலே இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு தெரிகின்ற அளவிலே அல்ல, இறைவனுக்கும் நமக்கும் தெரிகின்ற அளவிலே இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். அதனுடைய அடிப்படையில் இன்றைய நற்செய்தியும் அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே 2 பேர் ஆலயத்திற்கு ஜெபிக்க செல்கின்றார்கள். ஒருவர் தம்மை பற்றி, தம்முடைய நற்செயல்களை பற்றி எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறார். இன்னொருவர் தம்முடைய பாவத்தை எண்ணி அதற்காக மனமுருந்தி கடவுளத்திலே மன்னிப்பு வேண்டுகிறார். இறுதியாக ஆண்டவர் சொல்கிறார், இந்த 2 பேரில் ஆண்டவருடைய அருள் பெற்று வீட்டிற்கு சென்றவர் அந்த வரி தண்டுபவர், இரண்டாவதாக சொல்லப்பட்டவர் என்று கூறுகிறார். கஜட்டன் என்ற ஒரு அறிஞர், ஒரு அருள் பணியாளர், குருவானவர், சிறந்த எழுத்தாளர், புகழ்பெற்ற மறையுரையாளர். அவர் ஒரு முறை ஒரு புத்தகத்தில் எழுதுகின்ற பொழுது இவ்வாறு கூறுகிறார்: விண்ணகத்திலே இருக்க புனிதர்களுள் ஒரு சிலர் தான தர்மங்கள் செய்யாமல் இருந்திருக்கலாம். ஏனென்றால் அவரிடத்திலே செய்யக்கூடிய அளவிற்கு வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருந்திருக்கும். விண்ணகத்திலே இருக்கின்ற புனிதர்கள் ஒரு சிலர் நோன்புகள் அதிகமாக இல்லாமல் கடைபிடிக்காமல் இருந்திருக்கலாம். ஏனென்றால் உடல் நலம் அவர்களுக்கு அதற்கு வாய்ப்பளிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் விண்ணுலகில் இருக்கிற புனிதர்களுள் எவரும் தாழ்ச்சியை, மனத்தாழ்மையை கடைபிடிக்காமல் இருந்திருக்க முடியாது என்று கூறுகிறார். ஏனென்றால் இந்த உலகத்திலே நாம் அனைவரும் இறைவனுக்கும் பிறருக்கும் ஏற்புடையவராக வாழ்வதற்கு நமக்கு மனத்தாழ்மை மிகவும் முக்கியம். மனத்தாழ்மை என்பது தனிப்பட்ட புண்ணியம் அல்ல, மாறாக பலதரப்பட்ட நற்பண்புகள் அடங்கிய ஒரு பெரிய ஆண்டவருடைய கொடை.
நாம் மனத்தாழ்மை இருந்தால்தான் பிறரை அன்பு செய்ய முடியும். நமக்கு மனத்தாழ்மை இருந்தால்தான் நாம் பொறுமையை கடைபிடிக்க முடியும். நமக்கு மனத்தாழ்மை இருந்தால்தான் பிறரை மன்னிக்க முடியும். நமக்கு மனத்தாழ்மை இருந்தால்தான் ஆண்டவரிடத்திலே ஜெபிக்க முடியும். நமக்கு மனத்தாண்மை இருந்தால்தான் விட்டு கொடுத்து வாழ முடியும். நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கும் நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்கும் மிகவும் தேவையானது தாழ்ச்சி, பணிவு. நாம் அதை கடைபிடிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலக வாழ்விலே அவருடைய செயல்பாடுகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காகவும் அவருக்கு பின்னால் இந்த திரு அவையை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் 12 சீடர்களை தேர்ந்து கொண்டார் மற்றும் மக்களை தேர்ந்து கொண்டார். அவரிடத்திலே அவர் நான் உங்களுக்கு கற்றுத்தர விரும்புகிறேன் என்று சொன்னது மிகவும் அருமையான காரியம். மத்தேயு நற்செய்தி 11ஆம் அதிகாரம் 28-30 வசனங்களிலே இவ்வாறு பார்க்கிறோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என்னிடத்திலே வந்து கற்றுக்கொள்ளுங்கள், ஏனெனில் நான் மனத்தாழ்ச்சி உடையவன். ஆண்டவரிடத்திலே இந்த தாழ்ச்சியை நாம் கற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறுதியாக ஒரு அருமையான நிகழ்வை நிகழ்த்தினார். ஆண்டவர் தம்முடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவி, உங்கள் குருவாகிய நான், உங்கள் தலைவராகிய நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் மற்றவருடைய காலடிகளை கழுவுங்கள், தாழ்ச்சியை கடைபிடியுங்கள், பணி புரியுங்கள் என்று சொல்லி ஒரு அருமையான நிகழ்வை, நம்முடைய வாழ்க்கை முழுவதும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார். அன்புமிக்கவர்களே, இந்த தவ காலத்திலே நாம் அனைவரும் மனமாற்றத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், புது வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், நம் அனைவருக்கும் அடிப்படையாக தேவை மனத்தாழ்மை. இந்த உலகத்திலே வாழ்கின்ற அனைவருக்கும் நல்ல வாழ்வு வாழ்வதற்கு ஒரு பெரிய தடையாக இருப்பது நான் என்ற ஆணவம். எனவே அதை அகற்றி நாம் வாழ்கின்ற பொழுது இறைவனுக்கு ஏற்புடையவராக மாறுகின்றோம், பிறருக்கு ஏற்புடையவராக மாறுகின்றோம். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு சொல்வது, நம்முடைய ஜபங்களிலும் நம்முடைய திருவழிபாடுகளிலும் நாம் தாழ்ச்சியை கடைபிடிப்போம். பல சமயத்திலே நம்முடைய பாவ சங்கீர்த்தனங்களிலே இன்றைய அந்த பரிசேயர் சொல்வதைப் போலதான் நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். தந்தையிடத்திலே சென்று நான் பாவி என்று சொல்லிவிட்டு, என்னுடைய வீட்டிலே இது மாதிரி நடக்கிறது, நான் பல காரியங்களை நல்ல காரியங்களை செய்திருக்கிறேன், ஆலயத்திற்கு நன்கொடைகளை எல்லாம் கொடுத்திருக்கிறேன் என்று அந்த பரிசேயரை போல சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல பாவ சங்கீர்த்தனம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இந்த வரி தண்டுபவரை போல நாம் சொல்ல வேண்டும். அவரிடத்திலே ஆண்டவரை நான் பாவி, என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்ல வேண்டும். உண்மையாகவே நம்முடைய பாவங்களுக்கு மனமருந்தி இந்த பாவத்தை எல்லாம் இனிமேல் செய்வதில்லை என்று உறுதியை கடவுளுக்கு கொடுக்கின்ற, கடவுள் நமக்கு வழிகாட்டுகின்ற, கடவுளுடைய அருளை பெறுகின்ற அருள் அடையாளம்தான் ஒப்புரவு அருட்சாதனம். எனவே நாம் இந்த தவக்காலத்திலே ஒரு முறையாவது மிகவும் அர்த்தமோடு பயனுள்ள விதத்திலே வாழ்க்கையை மாற்றுகின்ற விதத்திலே கடவுளுக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். மனத்தாழ்மையோடு 5 நிமிடம் 10 நிமிடம் நன்றாக செலவழித்து நாம் அந்த தயாரித்து நம்முடைய பாவங்களை மட்டுமே அறிக்கையிடுவோம். நம்முடைய சூழ்நிலைகளை எடுத்து கூறுவதில்லை. பாவ சங்கீர்த்தனம் நம்முடைய பாவங்களை, நம்முடைய பலவீனங்களை, நம்முடைய குற்றம் குறைகளை, நான் எவ்வாறு இறைவனை நினைக்காமல் இருக்கின்றேன், நான் எவ்வாறு நான் இருக்கின்ற இடத்திலே குடும்பத்திலே நன்மையை மகிழ்ச்சியை ஏற்படுத்துவதற்கு தடையாக இருக்கிறேன் என்று நம்முடைய குறைகளை மட்டுமே உணர்ந்து கடவுளத்திலே அறிக்கையிட்டு கடவுளுக்கு ஏற்புடையவராக மாறுவோம். அதை போல இந்த தவக்காலத்திலே ஒவ்வொரு நாளும் ஒரு 5 நிமிடமாவது நாம் அமர்ந்து ஆன்ம ஆய்வு செய்து அவரிடத்திலே சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலே சொல்லிவிட்டார். அவரிடத்திலே சொல்ல வேண்டியது வேறு எந்த விஷயமும் கிடையாது. ஆண்டவரே எங்களுக்கு எதை கொடுங்கள், ஆண்டவரே நாங்கள் அதை பெற்றுக்கொண்டோம் அதற்கு நன்றி, இதையெல்லாம் கிடையாது. ஆண்டவரிடத்தில் சொல்ல வேண்டியது மிக முக்கியமான ஜெபம், ஆண்டவரே நான் பாவி, என்னை ஏற்றுக்கொள்ளும், நான் மனமிருந்தி வாழ விரும்புகிறேன், நான் இந்த உலகத்திலே உம்முடைய சாட்சியாக இருக்க விரும்புகிறேன், எனக்கு மனமாற்றத்தை கொடும், நான் பாவி, நான் பாவி என்ற ஜெபத்தை நாம் சொல்லி ஆண்டவருக்கு ஏற்புடையவராக வாழ்வோம்.